ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம். நம்ம கருடாழ்வார் வந்து ஏன் பாம்புகளே உடல் முழுவதும் அணிகலன்களாக அணிஞ்சிருக்காரு அப்படின்னு கேள்விக்கு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அவருடைய அவதாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கான விடை என்னங்கிறது தெரியும். நம்ம கருடாழ்வாருடைய தாத்தா பேர் என்னன்னா தக்ஷ பிரஜாதிபதி. அவர் யாருன்னா பிரம்மாவால உயிர்களை உற்பத்தி செய்வதற்காக நியமிக்கப்பட்டவராம். அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்களா, அதாவது ட்வின்ஸ். பெரியவங்க பேர் வந்து கத்ருன்னு பேராம். ஏன்னா அவங்க கொஞ்சம் பழுப்பு நிறமா இருந்தாங்களாம். ரெண்டாவது பிறந்த குழந்தை வந்து கொஞ்சம் பணிவா வினயத்தோட இருந்ததுனால அவங்களுக்கு வினதான்னு பேராம். இந்த கத்ரு வினதா இவங்க ரெண்டு பேருமே வளர்ந்து கல்யாண வயசு வரும்போது அவங்க வந்து கஷ்யப்பர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம். ஏன் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே இந்த கஷ்யப்பருக்கே கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா, அவர் அவ்வளோ திறமசாலியாம். அதுவும் இல்லாமல் அந்த காலத்தில் அப்படி ஒருத்தருக்கே ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து உலகம் உண்டான ஆரம்ப கட்டத்தில் நட நடந்த கதைகளாம் இவங்கெல்லாம். கஷ்யப்பர் வந்து பின்னால் நடக்கக்கூடியதை முன்னாலேயே கணிச்சு சொல்கிற வல்லமை உள்ளவராம், நல்ல திறமசாலியாம். அதனால் இவர் இந்த ரெண்டு பெண் குழந்தைங்களையும் அவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாராம். இந்த கஷ்யப்பருக்கு வந்து இந்த இரு மனைவிகளுமே நல்லா கைங்கரியம் பண்ணாங்களாம். அவரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாராம். அவர் வந்து கொஞ்ச நாள் கழித்து நான் காட்டுக்கு தவம் செய்ய கிளம்புனாராம். கிளம்பும்போது உங்களுக்கு நான் வரம் தரேன், என்ன வரம்னா குழந்தை வரம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூத்தவங்க இருக்காங்க இல்லையா கத்ரு, அவங்கள கூப்பிட்டு உனக்கு என்ன குழந்தை வேணும் நீ கேளுமா, நான் உனக்கு வரம் தரேன் அப்படின்னு சொன்னாராம். அவங்க வந்து எனக்கு ஆயிரம் நாகப்பாம்புகள், விஷமுள்ள நாகப்பாம்புகள் ஆயிரம் பாம்புகள் பிறக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களாம். உடனே எல்லாம் அதிர்ச்சி ஆயிராதீங்க, ஏன்னா இவங்க கேட்கும்போது பாம்பு வம்சங்கள்லாம் அதிகமாக இல்லை. அதனால இவங்க வந்து பாம்பு பறவைகள்லாம் உண்டாகு உண்டாக்குவாங்க இல்லையா உலகம் பிறந்த போது, அப்போ வந்து இந்த வரத்தை கேட்குறாங்க அவங்க. இவங்களுக்கு அப்புறம்தான் பாம்புகள்லாம் ஊரில் இருந்தது, பாம்பு பறவைகள் அவங்கெல்லாம் வந்ததெல்லாம் வந்து இதுக்கப்புறம்தான். அதனால் அவங்க வந்து எனக்கு ஆயிரம் பாம்புகள் வேணும், ஏன்னா பாம்பு இருந்ததுன்னா படையே நடுங்கும்னு சொல்லுவாங்க, என்கிட்ட ஆயிரம் விஷமுள்ள பாம்புகள் இருந்தால் நான் வந்து தைரியமாக பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாராம். ரெண்டாவது மனைவி வினதா இருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு கேட்டிருக்காரு, உனக்கு என்ன வரம் வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு இவங்கள மாதிரி ஆயிரம்லாம் வேணாம், ஏன்னா அவ்வளோத்த வச்சு என்னால் சமாளிக்க முடியாது, எனக்கு ரெண்டே ரெண்டு குழந்தைங்க போதும். ஆனால் அந்த ரெண்டு குழந்தைகளும் இந்த ஆயிரம் பேரையும் மிஞ்சுற அளவுக்கு வல் வல்லமையும் அறிவும் திறமையும் உள்ள ஒரு மிகப்பெரிய ஆளாக தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே அவரும் சரி உனக்கும் அப்படியே ஆகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டாராம். அவங்களையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டாராம். உடனே அவங்க ரெண்டு பேருமே கர்ப்பவதி ஆயிட்டாங்களாம். ஆனால் அவர் சொன்னாராம், இது வந்து என்னுடைய தவத்தினால் வந்த குழந்தைங்க இவங்க ரெண்டு பேரும், அதனால நீங்க நினைக்கிற மாதிரி உடனே எல்லாம் வெளியே வரமாட்டாங்க. மற்ற குழந்தைங்கெல்லாம் எப்படி பத்து மாசத்துல பிறக்குதோ அது மாதிரி பிறக்காது, உங்களுக்கு நீண்ட காலம் ஆகும் குழந்தை பிறக்கறதுக்கு. அதனால அதை நீங்க பாதுகாப்பா நல்லபடியா வச்சுக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்க வயிற்றுல இருக்கிறது சிப்பி, சிப்பியின் வயிற்றில் இருப்பது முத்து, அதனால வெளியில வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தவம் செய்ய கிளம்பிட்டாராம். அந்த யுகத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் அது மாதிரி ரொம்ப வருஷம் உயிரோட இருப்பாங்க. இப்ப மாதிரி கிடையாது. அப்ப இந்த புராண காலங்கள்ல எல்லாம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு பல வருஷமா ஆஹ் மாசமாவே இருந்தாங்க. குழந்தை பிறக்கவே ரொம்ப லேட் ஆச்சு. ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை பிறந்தது. பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கத்ரு வந்து ஆயிரம் முட்டைகளை ஈன்றெடுத்தாங்களாம். என்னடா இது முட்டை அப்படின்னு பார்க்க வேணாம், பாம்புகள்லாம் வந்து முட்டைகளுக்குள்ளே இருந்து தானே வரும். அதனால முட்டைகள் தான் ஃபர்ஸ்ட் பிரசவம் ஆயிருக்கு. அதே நேரத்துல வினதா இருக்காங்க இல்லையா, சின்ன சின்னவங்க, அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு முட்டை பிரசவம் ஆயிருக்கு. சரி, பிரசவம் ஆயிடுச்சுன்னு பார்த்தா அதை வந்து நம்ம ரொம்ப நாள் அடக்காக்கணும், அதுக்கப்புறம் தான் குஞ்சு பொரிக்கும், அந்த மாதிரி ஒரு இது. அதனால இந்த ஆயிரம் பேத்துக்கு வந்து நிறைய பணிப்பெண்களை ஏற்பாடு பண்ணி அவங்கக்கிட்ட வந்து ஒரு முட்டைகளை கொடுத்து கூடைக்குள்ளே வச்சு நீங்களாம் பாதுகாப்பாக முட்டை பொரிக்கிற வரைக்கும் நீங்கள் தான் பாதுகாப்பாக வச்சுருக்கணும்னு நியமிச்சுட்டாங்களாம். அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப வருஷம் ஆச்சாம். ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த முட்டைகள்லாம் ஒரு நாள் பொரிக்க ஆரம்பிச்சுதான். அது எல்லாம் ஆயிரம் பாம்புகள் பொரிச்சு அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஆயிட்டாங்களாம். மூத்தவங்க கத்ரு அப்படியே இந்த ஆயிரம் பாம்புகளோட விளையாடிட்டு இருக்காங்களாம். இதை பார்த்தோன்னே சின்னவங்க இருக்காங்க இல்லையா வினதா, அவங்களுக்கு கொஞ்சம் பொறாமை, கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இதெல்லாம் வந்துட்டு கேட்குறாங்க, ஏய் நம்மளுடைய முட்டை மட்டும் ஏன் இன்னும் உடஞ்சி வெளியே வரல? ஆனால் இவங்க கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கணும். ஏன்னா ஆயிரம் பேரை விட வலிமை உள்ளவங்க வேணும்னு கேட்டால் அவங்கள விட லேட்டாக தானே பிறக்கும். அதை யோசிக்கவே இல்லையா. அவளுக்கு மட்டும் அங்கே குழந்தை பிறந்து அவள் மட்டும் நல்லா சந்தோஷமா இருக்காளே, எனக்கு மட்டும் இன்னும் பிறக்கவே இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்ணிட்டாங்களாம், அவங்களுடைய முட்டைக்குள்ள பாம்பு இருந்ததுன்னா நம்மளோட முட்டைக்குள்ளேயும் கண்டிப்பா கரு உருவாகி வந்திருக்கணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்களாம், கொஞ்சம் அவசரப்பட்டு டக்குன்னு அந்த முட்டையை உடைச்சிட்டாங்களாம். என்னைக்குமே நம்ம பயம், பதட்டம், அவசரம் அந்த டைம்ல எந்த முடிவுமே எடுக்கக்கூடாதுன்னு இதுக்கு தான் சொல்றது. கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பொறுமையா எந்த முடிவுமே எடுக்கணும். இவங்க யோசிக்கவே இல்லை, டக்குன்னு முட்டையை உடைச்சிட்டாங்களாம். உடைச்சா அந்த முட்டைக்குள்ள இருந்து செவ செவன்னு கோபத்தோடு ஒரு குழந்தை வந்துதான்.
வந்தவர் பார்த்தீங்கன்னா உடம்புல மேல் பாதி மட்டும் இருந்துதான், கீழ் பாதியை கால்களை காணாம, கால்கள் இல்லாம இப்போ அப்படியே பிறந்துதான் ஒரு குழந்தை. யார் இந்த முட்டையை உடைச்சது அப்படின்னு கோவமா பார்த்துதான். அதனால ஆனா முன்னால யார் இருந்தான்னு பார்த்தீங்கன்னா அம்மா தான் நின்று இருக்காங்க. அம்மா, நீங்க ஏம்மா இப்படி செஞ்சீங்க? நீங்க கத்ருவிடம் உள்ள பொறாமையால இப்படி அவசரப்பட்டு என்னை ஊனமாக்கிட்டீங்களே. கத்ரு மேல உள்ள பொறாமையால இப்படி செஞ்சதுனால நீங்க ஐநூறு வருஷம் அவங்களுக்கே அடிமையா இருங்க அப்படின்னு பிறந்த உடனேயுமே சாபம் கொடுத்துருச்சான் குழந்தை. உடனே வினதா என்ன பண்ணாங்களாம், அப்பா என்னை மன்னிச்சிடுப்பா, நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன், ஆஹ் இந்த சாபம் தீர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்களாம். இன்னொரு ஐநூறு வருஷம் கழிச்சு என் தம்பி வந்து உன்னை மீட்டு எடுப்பான் அப்படின்னு சொன்னாராம். ஏன் இந்த சாபம் குழந்தை பிறந்தோனே கொடுத்துருச்சு அப்படின்னா, பொறாமை, மற்றவர்களிடம் பொறாமைப்பட்டா அந்த பொறாமைக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான், யார் மேலேயும் எந்த பொறாமையும் படக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த கதையாம். அப்புறம் இந்த குழந்தை கோபத்தோட சிவந்து சிவசவன் சிவப்பா இருந்துச்சாம். அதனால இதுக்கு பேரு அருணன்னு பேராம். ஆனா பறந்து போயிடுச்சாம். இவங்க மேல உள்ள கோபத்துல அங்க இருக்காம பறந்து போயிடுச்சு. ஏன்னா அதுகளுக்கு கால்கள் இல்லை, ஆஹ் அப்படியே தொட வரைக்கும் தான் அது பிறந்திருக்கு. அதனால ஊனமா பிறந்துட்டோமே அப்படின்ற ஒரு கவலையில அது பாட்டுக்கு கிளம்பி பறந்து போயிடுச்சாம். இப்ப இவங்க இந்த உடையாம இருக்கும் முட்டையை பார்த்து, எப்படா வரப்போற நீ, நீ எப்படா வருவ அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். இப்படி இருக்கும்போது கத்ருவும் வினதாவும் ஒரு நாள் ஆத்தங்கரைக்கு குளிக்க போனாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் ஆற்றங்கரைக்கு குளிக்க போகும்போது என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணா ரெங்கநாதா ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.